மகானை பற்றி புரிஞ்சிக்கூடிய கெப்பாசிட்டி எங்கள்கிட்ட இல்லை. ஒரு மாதம் வெயிட் பண்ணுறேலே என்னை பார்த்தா குழந்தை பிறக்கும்னு யார் ஒன்று உங்களுக்கு சொன்னா? நம்ம மகான்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி எந்த விஷயமும் நான் கேட்க மாட்டேன், மகானுக்கு தெரியும். நான் கொடுத்துட்டேன், அதை நீங்கள் சொன்னாதான் ஆச்சுன்னு உட்காண்டிருந்தான் பார்த்தியா, பொறுமை இருந்ததில்ல. முதல்ல என்ன கொடுக்குறார் குரு? பொறுமையை கொடுத்துட்றாரு.
நம்ம ஒவ்வொரு குருவா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ரமண மஹரிஷி அப்படின்ற குருவை எப்படி வணங்கணும், அவருடைய வழிபாட்டு முறைகள்லாம் என்னென்ன எங்க நேயர்களுக்காக சொல்லுங்க.
நமஸ்தே ருத்ரமன்யவதோதேஷவே நமஹ, நமஸ்தே சுதன்மனே பாகுபியாம் முததே நமோ நமஹ. ரமண மஹரிஷி அப்படின்னா ரமணர். ரமணர்னா அவர் வந்து ஒரு யோகி, பெரிய சித்தர், கலியுகத்தில் அவதாரம் பண்ண ஒரு பெரிய மகான். அந்த மகான் என்னென்னா திருவண்ணாமலையில் அவதாரம் பண்ணி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதோட திருவண்ணாமலையில் எங்கெங்கெல்லாம் குகை இருக்கோ எல்லா இடத்துலையும் தியானங்கள் பண்ணியிருக்கார். எல்லா இடத்துலையும் இருங்க. இன்றைக்கும் திருவண்ணாமலை போனேன் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு உள்ளே போனால் நந்திகேஸ்வரருக்கு ரைட் சைடில் போனால் பஞ்சமுக சிவன் இருக்கார். அதில் பாதாளத்தில் இருப்பார். அந்த இடத்துல அந்த ரமணரோட சித்தி, அந்த ரமணரோட தியானம் பண்ண இடம் அங்கே இருக்குது. இன்றைக்குமே ரமணரோட பரிபூர்ண கிருபை கிடைக்கிறதோட இடம் இருக்குது. அன்றைக்கி ஒரு 1950ன்னு நினைக்கிறேன், 50 25 கூட இருக்கலாம். அவர் அந்த சமயத்திலே வந்துட்டார். அவருக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா பசுமாடு, காளமாடு. அவரோட பட்சிகளோடையே இருப்பார் ரமணர். பட்சானாம் மகோத்தவ குரு தேவஹா அப்படின்னா பட்சிகளோடு இருக்கிற குருவோட மகத்துவம் என்னென்னா, நம்ம கேட்டாலே கிடச்சிருங்கிறது ஒன்று, பார்த்தாலே கிடச்சிருங்கிற ஒன்று, நான் இங்கே நினச்சாலே கிடச்சிரும் அவர். நான் ரமண மகரிஷியை மனசுக்குள்ளே நினச்சுட்டேன் அப்படின்னா அவர் அன்னைக்கு எல்லா காரியமும் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தி கொடுத்துருவாராம். ரமணர் அப்படிங்கிற போது ஒரு பெரிய ஒரு மகத்துவம்னா பிரான்ஸ் வெளிநாட்டிலேருந்து ஒரு தம்பதிகள் வந்தா. அந்த தம்பதிகள் என்ன பண்ணுறான்னா, அவளுக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. நான் சொல்கிறது ஒரு 1950ல் சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கும் ரமணர் வந்து ரமண மகரிஷியோட ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஃபாரினர் அவ அங்கேயே இருப்பாள். நிறைய டொனேட் பண்ணுறதும் ஃபாரினர் தான். இன்றைக்கும் பண்ணிட்டு இருக்கா. திருவண்ணாமலையில் இருக்கிறவா எல்லா அந்த ராணிப்பேட்டை எல்லா சென்னையில் இருக்கிறவாலாம் இன்றைக்கும் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போயின்னு இருக்கு.
பிரான்ஸ்லேருந்து வந்த ஒரு தம்பதிகள் எனக்கு குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ ஒரு மகான் போய் பார்க்க போகிறோம். ஒரு குழந்தை இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு, ஓ இந்த டேட்டில் உனக்கு குழந்தை பிறக்கும்பா ஏதாவது சொல்லணும்ல, சொல்லவே இல்லையா, திரும்பி போயிட்டார். அவர் தியானத்துக்கு போகிறார். தியானத்துக்கு போயாச்சு. போயிட்டு திருப்பி வரா. இவரை திருப்பியும் இவ 2 பேரும் அவர் ரமணரை பார்க்குறா, நமஸ்காரம் பண்ணுறா, இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு திரும்பி போயிட்டார். நம்மளால் ரமண மகரிஷிக்கிட்ட எதுவுமே பேச முடியலையே, இவர்கிட்ட எப்படி கன்வே பண்ணுறது அப்படின்னு தெரியலையே. ரமண மஹரிஷி முதல் டைம் பார்க்கும்போதே இவளை என்ன வேணுமோ பார்த்துட்டார், கொடுக்கணும் டிசைட் பண்ணிட்டார், கொடுத்துட்டார். இப்போ எப்படின்னா, நம்மளுக்கு ஒரு விஷயம், நம்மளுக்கு மனித ரூபமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு விஷயம் வேணும்னா அதுக்கு வேண்டிய மெனக்கடுவோம். ஒரு கல்யாணம் வேணும்னா பையன் ஜாதகம் பார்க்கணும், ஜாதகம் பார்த்தா பொருத்தம் இருக்கணும், பொருத்தம் பார்த்தா அவங்க வீட்டில் நம்ம வேண்டிய வசதிக்கு வேண்டிய விஷயங்களை பற்றி சொல்லணும். என்னால் இவ்வளோ தான் முடியும்னு உங்கள் அப்பா சொல்லணும். என்னால் என் பொண்ணுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், இவ்வளோ தான் சக்தி இருக்குது, இவ்வளோ தான் என்னால் பண்ண முடியும், என் சக்திக்கு நான் பண்ணுறேன்னு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா மறுவீடுன்னு ஒன்று வரணும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது ஒரு கல்யாணம் பண்ணுறது. ஆனால் இவங்க என்ன மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்கன்னா, ஐயா குழந்தை பிறக்கணுன்னா இவ்வளோ வருஷமாக குழந்தை இல்லையே, என்ன பண்ணி ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டேனே, எதுவுமே இல்லையே, அவள் உட்காந்துட்டே இருக்கா. கிட்டத்தட்ட உட்காந்து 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 ஒரு மாதம் ஆகிடுது. ஆனால் ரமண மகரிஷிகிட்ட பேசாமல் அவள் போகக்கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டா. ரமண மகரிஷி ஒரு நாள் தியானத்துலேருந்து ஆகாரம் பண்ணிட்டு வரார். ஒன்றுமே பண்ணல, கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வச்சார். உட்கார வச்சுட்டு, நீ குழந்தைக்காக தானே வந்திருக்க, முதல் நாளே உனக்கு அனுகிரகம் பண்ணிட்டேன், நீ ஏன் இங்கே உட்காந்துருக்கேன்னு கேட்டாராம் ரமணர். அப்போது ரமண அவர் சொன்னாலாம், நீங்கள் சொன்னாதானே ஐயா தெரியும், எங்களுக்கு என்ன ஞானம் இருக்கா, புத்தி இருக்கா, கீர்த்தி இருக்கா எங்களுக்கு தெரியாது, மகானை பற்றி புரிஞ்சிக்கூடிய கெப்பாசிட்டி எங்கள்கிட்ட இல்லை, ஒரு மாதம் வெயிட் பண்ணுறேலே என்னை பார்த்தா குழந்தை பிறக்கும்னு யார் ஒன்று உங்களுக்கு சொன்னா அப்படிங்கிறாராம்.
தெரியும்.
ஃப்ரான்ஸில் சொப்பனத்தில் ஒரு மகன், நீங்கள் வந்தீங்க எனக்கு சொப்பனத்தை வந்த உடனே நீ என்னை பார்க்கவான்னு சொன்னதும் நீங்கள் தான், நாங்கள் வந்துட்டோம் திருவண்ணாமலைக்கு. அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுறாவா இனிமேட்டு ஃப்ரான்ஸ் நான் போக மாட்டேன், இங்கேயே இருந்துடலாமான்னு. அவர் சொல்கிறார், உன்னோட இஷ்டம், நீ இருந்துக்கிறதும் இருந்துக்காமல் இருக்கிறதும். அவருக்கு அங்கே இருந்த உடனே அவர் பார்த்த ரெண்டாவது சொன்ன ஒரே மாதத்தில் அவளுக்கு ஒரு கன்சீவாக இருக்குது குழந்தை. முதல்ல பொண்ணு பிறக்கிறது, விக்டோரியான்னு பேர்.
மகிழ்ச்சி.
விக்டோரியான்னா கிறிஸ்டின் முறைப்படி இருக்கக்கூடிய ஒரு பேர்.
ஆமா, கிருஷ்ணன் ஒரு பெயர்.
அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் கிறிஸ்டின் மதத்தில் வந்துட்டோம், ஒரு மகானாக பார்க்க வரோம். ரமணர் சொல்கிறாராம், எம்மதமும் சம்மதம், எனக்கு நான் உன் மகான் துறவி, எனக்கிட்ட வந்து ஜாதிலாம் கிடையாது, யார் வந்தாலும் நான் அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாராம்.
சம்மதம்.
மகான் அவ்வளோ சொல்லிட்டாரேன்னு சொல்லிட்டு நான் இங்கேயே இருந்துடலாமா அப்படின்னு கேட்குற போது இன்றைக்கும் பார்த்தா தெரியும், முதல் முதல்ல ரமணருக்குன்னு ஒரு வீடு கட்டி ஒரு ஒரு குடிசை மாதிரி போட்டு கொடுத்துருப்பா. ரமணாசிரமத்துக்கு போனேன்னா உள்ளே நுழைஞ்ச உடனே பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கும், அரச மரமோ ஆலமரமோ. அதை தாண்டி போனேன்னா ரைட் சைடில் ஒரு தியான கூடம் இருக்கும். இன்றைக்கும் ரமணரோட விக்கிரகத்தை வச்சு ஃபோட்டோ வச்சு தியான கூடம் அங்கே தான் நடக்கிறது. முதல் முதல்ல ரமண மகரிஷி அந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு வேண்டிய பண்ண விஷயம் அவாதான். அவளுக்கு 4 குழந்தைகள் பிறந்தது. முதல்ல பொண்ணு, ரெண்டாவது பையன், அடுத்தது பையன், கடைசி பையன். 3 பையன், 3 ஒரு பொண்ணு. இன்னைக்கு அவள் இல்லை. அந்த 4 பசங்களும் இன்றைக்கும் ரமண மகரிஷியோட ஒரு சித்தியான தினத்துக்கும் அவர் பிறந்த நாளுக்கும் அங்கே வந்து அனுகிரகம் வாங்கின்னு தான் போகிறா. அதனால் குரு கிருப்பை கிடைக்கணுன்னா குருலாம் எப்படி நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுவான்னா முதல்ல சொப்பனம். என்னென்னா ஒரு விஷயம் நம்ம ஒரு கலியுகத்தில் நம்ம ஒன்று பார்க்குறோம். ஒரு குருவை பார்க்க போகிறோமே, என்ன எடுத்துன்னு போகணும்னு நம்மளுக்கு தெரியாது.
கண்டிப்பா தெரியாது.
ஒரு வெத்தலை பாக்கு பழம் எடுத்துன்னு போகணுமா, என்ன எடுத்துன்னு போகணும்? எல்லா குருக்கும் காமனாக நம்ம யோகிராம் போன பதிவில் நம்ம சொல்லியிருப்போம், யோகிராம் சுரத்குமாருக்கு காஞ்ச திராட்சை பிடிக்கும்னு. அந்த மாதிரி நட்ஸா முந்திரியோ பேர்ச்சம்பழமோ அவள் என்ன பண்ணுவான்னா அதை உட்கொள்ள போகிறதில்ல, உங்ககிட்டன்னு வாங்கி அப்படியே இன்னொரு ஒரு ஒரு சிஷ்யாளுக்கோ ஒரு தரிசனம் பண்ண வரவாளுக்கோ கொடுத்துட்றா. அப்போ கொடுத்துட்டான்னா இங்கே வாங்கி உன் பாவத்தை எடுத்துன்ட்டு அந்த பாவத்தை புதுப்பிச்சு இன்னொரு தட்டு கொடுத்துட்றாரு. மகானோட வேலை அதுதான். மகான் ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணுறா அப்படின்னா நம்ம மகான்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி எந்த விஷயமும் நான் கேட்க மாட்டேன், மகானுக்கு தெரியும். நாம் போனால் போகிறோம். வருஷத்தில் ஒரு வாட்டி ரமண மகரிஷி போகிறாலும் சரி, இல்லை யோகிராம் போனாலும் சேஷாத்ரி சுவாமிகள் போனாலும் சரி, எந்த காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய மகாபெரியவாளை பார்க்க போனாலும் சரி, ஒரு ஏலக்காய் மாலை நம்மளா புஷ்பம்லாம் கொண்டு போகணும். ஒரு ஏலக்காய் மாலை நம்மளா கோத்தா ரொம்ப விசேஷம். ஏலக்காய் மாலை, காஞ்ச திராட்சை, பேர்ச்சம்பழம், முந்திரி திராட்சை. முந்திரி திராட்சை விலை ஜாஸ்தியாக இருக்குன்னா காஞ்ச திராட்சை 50 கிராம் ரொம்ப கம்மி. ஒரு பாக்கெட்டை வாங்கி அப்படியே எடுத்துன்னு போனேன்னா உன் கண் கூட பார்க்கலாம். அந்த இடத்துல பிரித்து நீ நைவேத்தியத்துக்காக வச்சான்னா க்ஷணமாத்திரத்தில் யாரா ஒருத்தருக்கு அது போயிடும். க்ஷணமாத்திரத்தில் அன்னதானத்துக்கு போகிற என்ன பலனோ அந்த பலன் இங்கேயே கிடச்சிருது. நம்ம ரமண மகரிஷி கொடுத்துட்றார்.
கண்டிப்பா சார். ஆனா நம்ம ஒவ்வொரு குருக்களுமே நீங்க இப்ப இதற்கு முன்பு ஒரு குரு பார்க்கும்போது இந்த மாதிரி நட்ஸ், அதாவது காஞ்ச திராட்சை வைக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
இந்த மாதிரியான குருக்களை, அதாவது நாட்டார்குல வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான, அதாவது வாழ்ந்து ஒரு சாமியா சித்தியா ஆனவர்களுக்கு இந்த மாதிரியான திங்ஸ் வந்து எதனால பிடிக்குது?
ம் ம் சித்தியான
அதாவது இந்த மாதிரி
எதனாலன்னா இப்போ ஸ்ரீராம் குருஜியாக நம்ம இருக்கோம். எனக்கு பிடிச்சது என்னன்னு சொல்ல முடியுமோ? இப்போ எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும், எனக்கு சாப்பிட்றதுல சாக்லேட், நான் பாலாவை உபாசனம் பண்ணுறதுனால எனக்கு பாலாவுக்கு சாக்லேட் தின்னுட்டே இருப்பேன். எனக்கு சுகரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஒருத்தர் நம்மகிட்டே வரா, நம்மகிட்ட வந்துட்டு குழந்தை இல்லையா எனக்கு, நான் ஒன்றும் பெரிய மகான்லாம் இல்லை, ஆனால் நம்மகிட்ட வரும்போது நான் உபாசனம் பண்ணுறோம்ல, அந்த தேவதை என்ன பண்ணுறான்னா, அவளுக்கு பிடிச்ச வஸ்துவை நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன்ல, அது மூலியமாக என்ன பண்ணுறான்னா, அந்த சாக்லேட்டை நான் ஒரு சாக்லேட் எடுத்து அம்பாள்கிட்ட வச்சுருப்பேன்.
கண்டிப்பா.
அந்த சாக்லேட் அவளுக்கு பாலாவுக்கு பிடிச்சது கடலை மிட்டாயும் சாக்லேட்டும். கடலை மிட்டாய் எங்கள் ஆற்றுல வந்து பார்த்தேன்னா தெரியும், கடலை மிட்டாய் டப்பா டப்பாவாக இருக்கும். யார் வந்தாலும் முதல்ல ஒரு கடலை மிட்டாய் ஒரு சாக்லேட் கொடுத்துட்றது. நான் கொடுக்குற சமயத்தில் நிறைய பேருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, குழந்தை பிறந்திருக்கு. அது ஸ்ரீராம் குருஜியோட ஆசீர்வாதம் இல்லை, நான் வணங்குற பாலாவோட கிருப்பை.
கண்டிப்பா.
அப்போது பாலாவானப்பட்டல் என்ன பண்ணுறான்னா, ஏன் மூலியமாக அந்த கிருப்பையை கொடுக்குறா. அதே மாதிரி தான் ஒரு குருவுக்கு என்ன வேணும் அப்படின்னா, நம்ம சுருட்டு சுவாமின்னு ஒருத்தர் இருந்தார், மாயம்மான்னு ஒரு அம்மா இருந்தா. மாயம்மாங்கிற வந்து
தென் கொரியா.
தென் கொரியாவில் இருக்கக்கூடிய மாயம்மா. அந்த மாயமானவளப்பட்டவள் இங்கே வந்தா. எங்கன்னா நம்ம அரவிந்த ஆசிரமத்துக்கு வந்து தஞ்சம் அடைஞ்சு அது பக்கத்துக்கு தாண்டி ஒரு கிராமத்தில் போயிட்டு இன்றைக்கும் அவளுக்கு சித்தி இங்கே தான் இல்லை இல்லையா. அவளுக்கு என்ன பிடிக்கும்னா, இந்த சுருட்டு பிடிச்சுட்டே இருப்பாள். ரெண்டாவது நிமிஷம் சுருட்டு இருக்கணும். நம்ம மனுஷனான மட்டும் சிகரெட் எடுத்தால் என்ன ஆகும், லென்ஸ் போயிடும், அது போயிடும், இது போயிடும் சொல்கிறான் இல்லையா. மகானுக்கெல்லாம் பார்த்தேன்னா சுருட்டு பிடிச்சா, சிகரெட்டு பிடிச்சா மூக்குப்பிடி சித்தர். நம்ம ஒரு ரெண்டு சளிக்கு ஒரு மூக்குப்பிடி நம்ம பிடி இழுத்தான்னா சளி சரியாக போயிடும்னு சொல்கிறோம். இழுத்தா தும்பல் வருது, மூக்கில் ஜலம் வருது, எல்லாம் வருது இல்லையா. மகானுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது, ஸ்மெல்லே இருக்காது. மூக்குப்பிடி சித்தர்லாம் பார்த்தேன்னா மூக்குப்பிடியில் இங்கெல்லாம் பார்த்தேன்னா ஒரே மூக்குப்பிடியாக இருக்கும். ஏன்னா மகானுக்கு ஒரு பிரீத்தமான ஒரு வஸ்து அது இல்லையா. அந்த பிரீத்தமான வஸ்துவை பிடிச்ச வஸ்து என்னன்னா, இந்த காஞ்ச திராட்சை எல்லா மகானுக்குமே பிடிக்கும். ஆசைப்பட்டு சாப்பிட்றது என்னென்னா காஞ்ச திராட்சை வச்சேன்னா அடுத்ததுக்கு எடுத்து ஆட்கொள்கிறான், உடனே ஆட்கொள்கிறான். இந்த மாதிரி எங்கே பெரிய பெரிய ஒரு சித்தரை பார்க்க போனாலும் சரி, ஒரு காஞ்ச திராட்சை எடுத்துன்னு போங்கோ, பன்னீர் எடுத்துன்னு போங்கோ. ஏன்னா பன்னீரில் வந்து அந்த வாசம் வந்து சித்தியான மகானுக்கெல்லாம் பிடிக்கும். எல்லா மகானுக்கும் ஒரு பன்னீர் பாட்டிலை கொண்டு, அது எப்படி இருக்கணும்னா ஒரிஜினலாக எடுத்துன்னு போகணும் பன்னீரை, டூப்ளிகேட்டாக எடுத்துன்னு போகக்கூடாது. வாசம் வருதா பன்னீராக எடுத்துன்னு போகணும். அப்படி வாசம் வருது இல்லைன்னா நல்ல நம்ம ஜவ்வாது பாடி ஸ்ப்ரேலாம் அடிச்சுட்டு போகணுமா. ஒரு குருவை பார்க்க போகிறோன்னா கமகமன்னு போனால் என்னை பார்க்க குழந்தை கமகமன்னு வந்திருக்கானே, இவன் ஏதோ கேட்டு வந்திருக்கான், அவன் கேட்டது எனக்கு தெரியும், அவன் சொல்லாமல் நம்ம கொடுத்துடலாமா இல்லை கொடுத்துட்டு அவனுக்கு சொல்லாமான்னு யோசிப்பாலாம். இப்போது நம்ம கேட்காம கொடுத்துட்டோன்னா அதோட மகிமை உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. கண்டிப்பா.
ஒரு 1 கோடி ரூபாய் எனக்கு வேணும்னு நான் நினச்சின்னு இருக்கேன், நினச்சின்னு இருக்க மாத்திரத்தில் என்னை தேடி அந்த 1 கோடி ரூபா வந்துருத்துனா நான் என்ன பண்ணுவேன்னா, யார் கொடுத்தான்ங்கிற நம்ம ஒரு சுவாமியை மகானை வேண்டணும், ஒரு சுவாமி வேண்டணும். அந்த மகானானப்பட்டவர், அந்த குருவானப்பட்டவர் நம்மளுக்கு கொடுக்குறார். நம்ம வேண்டின்னு வந்ததுன்னா கிடச்சதுன்னு நம்ம யோசிக்கல. நான் ஏன் உழைப்படாது என்னோட அப்படின்னு நினச்சின்றோமோ இல்லையோ. குருலாம் சோதிப்பா. எப்படின்னா முதல் நாள் அந்த நம்ம ரமண மஹரிஷி அந்த பிரான்ஸ்லன்னு சொன்னோம் இல்லையா, ஏன் ஒரு மாதம்னா நான் கொடுத்துட்டேன், அதை நீங்கள் சொன்னாதான் ஆச்சுன்னு உட்காண்டிருந்தான் பார்த்தியா, பொறுமை இருந்ததில்ல. முதல்ல என்ன கொடுக்குறார் குரு? பொறுமையை கொடுத்துட்றார்.
பொறுமை.
அடுத்தது தைரியத்தை கொடுத்துட்றார், அப்புறம் வீரியத்தை கொடுக்குறார், அப்புறமா தான் எல்லா வஸ்துவும் கொடுக்குறார். அப்போ இது எல்லாம் வந்துருத்து அப்படின்னா எவ்வளோ கோடி ரூபாய் கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்ல தோணும், இருக்கிறத வச்சு வாழணும்னு தோணும் இல்லையா? அதுதான் ரமண மகரிஷியோட பெரிய மகானோட அவர் இன்றைக்கும் அவர் சந்நியாச பட்டம் அங்கே ஒருத்தர் பெரிய ஒரு ஒரு மகான் எடுத்துன்னு இருக்கார். அந்த சந்நியாச பட்டம் எடுத்திருக்கிற போது ரமண மகரிஷியை பற்றி தான் சிந்தனை, ரமண மகரிஷியை பற்றி தான் பேசுவார் அவர். அங்கே போனால் அந்த மகானை பார்க்கலாம், பெரியவாளை பார்க்கலாம். அந்த ரமண மகரிஷியோட சித்தி இடம் இருக்குது, அந்த இடத்த தரிசனம் பண்ணலாம். ரொம்ப பெரிய விஷயம். போகிறச்ச காஞ்சராச்ச ஏலக்காய் அந்த மாலை எடுத்துணுமா.
கண்டிப்பா. நீங்க இந்த ஏலக்காய் மாலைன்னு சொன்னீங்க, அதாவது புஷ்பங்களை விட ஏலக்காய் மாலை எடுத்து போனா ரொம்ப விசேஷம் சொல்றீங்களே, என்ன காரணம்?
ஆமாம் ஆமாம். ஏலக்காய் மாலை என்ன பண்ண முடியும்? பூவை என்ன பண்ணுவேல்?
சாமிக்கு சாத்திட்டு
சுவாமிக்கு சாத்துறீங்க. காஞ்சி போனால் தூக்கி போட்டுறோம்.
எடுத்து நம்ம
அந்த தூக்கி போடுறது எங்கே போகும்? எங்கே போகும்? குப்பை தொட்டியில் போகும்.
குப்பை தொட்டிக்கு.
அப்போ மகான்லாம் ஏய் நான் இதில் என்னடா வந்தேங்கிறத நிரூபிக்கிறேன். உங்களை நீலாம் இதுதான், நீ பிறக்கிற போதும் உள்ள நம்ம ஒரு உடையை போட்டுட்டு வரலை, நம்ம வஸ்து எம்டியாக இருக்குது. போகிற போது எல்லாத்தையும் உருவிடுவான்.
கண்டிப்பா
போகிற போது எல்லாத்தையும் உருவிடுறான். பிறக்கிற போது இல்லை, நடுவில் இருக்கிற ரயில் பயணத்தில் எதுக்குடா இவ்வளோ, நான் தான், என் பொண்டாட்டி தான், என் புள்ள தான், என்னோட சொத்து தான், போகிறத ஒரு சொத்து வர போகிறது இல்லையா உங்ககிட்ட, அதை நிரூபிக்கிறார் இல்லையா? ஏலக்காய் மாலை என்ன ஆகும்னா போட்டுக்கிறா, சுவாமிக்கு போடுறா, அதை எடுத்து ஒருத்தருக்கு பிரசாதமாக கொடுத்தா அந்த பிரசாத வீட்டை தேடி போகும். அந்த ஏலக்காய் மாலையை தூக்கி போட முடியாது, தூக்கி போடவும் தோணாது. அந்த இடத்துல ஆணியில் மாட்டி வைப்போம் பூஜாரியில், இல்லை ஒரு தட்டில் வைப்போம். அந்த தட்டில் வச்சான்னா அதே இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஜலத்தில் மூக்கிட்டு திருப்பி வச்சேன்னா ஏலக்காய் தன்மை அப்படியே தான் இருக்கும், வாசம் போகாது.
அப்படியேதான்
இதே மாதிரி தான் வெற்றி வேர் நம்ம
அதை பயன்படுத்தலாமா சாமி நம்ம சமையலுக்கு? அந்த
தாராளமாக. இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா அந்த அந்த பிரசாதத்தை வீட்டுக்குள்ளே எவ்வளோ வச்சுக்கிறோமோ அவ்வளோ ஐஸ்வர்யம், கஷ்டங்கள் தீரும். நீங்கள் ஒரு வாட்டி ஒரு ஏலக்காய் மாலையை நீங்கள் ரமண மகரிஷி ஆசிரமத்துக்கு போயிட்டு ரமணருக்கு போட்டுட்டு எனக்கு 2 எடுத்துன்னு போங்க, 2 ஏலக்காய் மாலை ஒன்று போட்டுட்டு ஒன்று போட்டுட்டு எனக்கு கொடுங்கன்னு சொல்லுங்க. அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுங்க. அந்த வாசம் இருக்கிற போது நம்ம என்ன நினச்சிட்டு போனோமோ அது நடந்துடும் ஒன்று. ரெண்டாவது துர்தேவதைகள், ஐயோன்னு சொல்கிற ஒரு தேவதை, அம்மான்னு சொல்கிற ஒரு தேவதை இல்லையா? அவள் மூதேவின்னு பேர், அவள் பேர். அந்த மூதேவியான பட்டல் காலை வைக்கிறதுக்கு யோசிப்பா, ஏ குருவோட மகத்துவம் இருக்கடா அந்த வீட்டில், குரு கிருப்பை இருக்கடா அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்துவா.
உணர்த்து.
அப்போ குரு இருந்தால் எல்லாரும் பயப்படுவா. குருக்கு இப்போ குரு ஒரு டீச்சர் வரார், குட் மார்னிங் டீச்சர் நம்ம சொல்கிறோம், வணக்கம் ஐயா அப்படிங்கிறோம் தமிழில் இல்லையா? அப்படி சொல்கிற குருவை மரியாதையோடு தான் வணங்குறோம். அந்த குருவை படித்து முடிச்சுட்டேன்னா நீங்கள் மறந்துடுவேன்.
ஆமா.
ஒன்றாவதுலேருந்து +2 வரலும் படித்த டீச்சரை யார் ஞாபகம் வச்சுக்கிறா? இல்லை.
இல்ல, கண்டிப்பா.
ஃபஸ்ட் இயரில் படித்த பிரின்ஸிபால் அந்த சாருக்கும் மேடமோ சாரோ, தேர்ட் இயரோ இன்ஜினியரிங்கோ ஃபிஃப்த் இயர், 5 வருஷமாக சொல்லிக் கொடுத்த டீச்சர் மறந்துடுறோம். அந்த டீச்சரை அதுதான் குரு என்ன பண்ணுறான்னா, நீ என்னை மறந்துடு, நான் உன் கூடயே இருப்பேன். அதுக்கு தான் அந்த பிரசாதத்தை வச்சுக்க சொல்கிறது. நம்ம ஆற்றுல ஒரு பொங்கல் வருது, தீபாவளி வருது, இல்லை வரலட்சுமி நோம்பு வருது, காரடியா நோம்பு வருது, ஆவணியாவட்டம் வருது. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஏலக்காய் எடுத்து தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணியில் போட்ட ஏலக்காய் எடுத்து சமையலுக்கு போட்டேன்னா நம்ம வீடானப்பட்டது சுபிட்சமாகுது. அந்த ஏலக்காய் அந்த தண்ணியில் போட்ட இல்லையா, அதை எடுத்து தெளிச்சேன்னா சுத்தி எவ்வளோ விஷயம் கிடைக்கிறது. ஏலக்காய் எடுத்து தண்ணியில் போட்டேன்னா 2 நிமிஷம் போட்டுட்டு திருப்பி எடுத்து சமைக்கலாம். அந்த தோலி இருக்கு இல்லையா, அந்த ஏலக்காய் பருப்பை எடுத்து சமைச்சிடலாம்.
தோல்.
அந்த தோலியை எடுத்து காஞ்சிட்டு அதை ஒரு ஆஷாக பண்ணிவிட்டு விபூதியில் கலந்தேன்னா பஸ்மமாயிடும் இல்லையா? குருவான பட்டவர் 5 விதமான விஷயத்தை கொடுக்குறார் நம்மளுக்கு. எல்லா சுவாசம் நீர் ஆகாயங்கள்லேருந்து எல்லாத்தையும் எப்படி பஞ்சமுகமாக இருக்கோ எல்லா விதமான ஒரு விஷயத்தும் நம்மளுக்கு கொடுத்துட்றார். எல்லா விதமான கஷ்டங்களும் தீரத்துக்கு வேண்டிய விஷயங்கள். அதுதான் ஏலக்காய் கொடுக்கறது. காஞ்ச திராட்சை கொஞ்ச நாள் வச்சுருந்தா எறும்பு வந்துடும்.
எறும்பு.
ஏலக்காய் வச்சுருந்தேன்னா அது மகத்துவம் ஜாஸ்தி. இந்த மாதிரி மகானுக்கு போகிறதே இதை பண்ணுங்க.
கண்டிப்பா ரமண மஹரிஷி அவர்களுடைய வழிபாடு முறைகளையும் அவருடைய மகிமையும் நேயர்களுக்காக அழகா எடுத்துரைத்தமைக்கு நன்றி.